அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற மாமனிதரால் தொடங்கப்பட்ட கட்சி. இதே புரட்சி தலைவி அம்மா என்ற தேவி சக்தி உள்ள அந்த தாய் சிறப்பான ஆட்சி கொடுத்த கட்சி. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்விழா கண்ட கட்சி. அனைத்து இந்திய அண்ணா பொன்விழா கண்ட கட்சி. 30 ஆண்டு காலம் மக்களுக்கு அரசின் மூலமாக பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிய கட்சி. இந்த 30 ஆண்டு கால ஆட்சியிலே தான் தமிழகம் இந்தியாவிலேயே உயர்ந்த நிலைக்கு வந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். மீண்டும் அப்படிப்பட்ட அரசாங்கம் 2026 உங்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும்.